நான் அது கலர் கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்.
மஞ்சள் வெளியே போட்டு உள்ள உள்ள மஞ்சள் கலர்ல இந்த இது மகரந்தத்தூள் மஞ்சள் வரணும்ல.
மயில் நீங்களா?
ம்.
மயில் நல்லா சூப்பர், நல்லா இருக்குல்ல?
அப்படியா?
இது அக்களா?
ஆமாம், அது அக்கா. அது மூத்தக்கா. மூத்தக்கா போட்டது இது.
எது?
இது மூத்தக்கா போட்டது.
பரவாயில்லையப்பா.
அது ரெண்டாவது அக்கா.
நீங்க மூணாவது அடிச்சுட்டு போயிருக்கலாமே.
ஆமா, அது அக்காளுக்கு ரெண்டாவது, என்ன ஃபர்ஸ்ட்.
அது அங்க ஒரு பிள்ளையார் கோலம் போட்டுருக்கு.
சரி, நான் லைனாக எல்லா குளத்தையும் எடுத்துட்டு வரேன், கவர் பண்ணி.
நான் சொல்லலன்றது இல்லை, ஃபர்ஸ்ட் 10 வருஷம் ஆகி.
எப்பவுமே மயில் நல்லா வரைவி இல்ல?
ம், ரோஸ் பூ அழகு. இது அவுட்லைன். இந்த மயிலும் நல்லா இருக்கு. கலர் கொடுக்கல.
கலர் போட்டா அழகா இருக்கும்.
இது கலர் இல்லாம போடுறது.
கலர் போட்டு போட்டா, ஆமாம்,
எதுனாலும் கலர் போட்டா இதோட தூக்கலா இருக்கும்ல, அழகா இருக்கும்ல.
நான் தான் போட்டேன்.
அப்படியா?
ஆமா.
கலர் போட்டால் நல்லா இருந்திருக்கும்.
சூப்பரா இருக்கும். கலர் போட்டா சூப்பரா இருந்திருக்கும்.
இந்த கோலம் நல்லா இருக்குது.
இது ஒரு கலர் போட்டு போட்டுக்கலாம்ல.
இல்ல இல்ல, இது கலர் இல்லாம
செல்லில் பார்க்க நல்லா இருக்குல்ல?
கலர் இல்லாம தெரியுது, கலர் இல்லாம வர்றதா.
நம்ம போட்டது கலர் இல்லாம போட்டேன்.
செல்லில் பார்க்க நல்லா இருக்கு.
இதுவும் அழகா இருக்கும். இதுவும் அழகா இருக்கும்.
போய் எடை வாங்கிட்டு வாங்க. எடை வாங்கு, தட்டு வாங்கி.
கீழே போட்டிலம்மா. நானும் கை
மத்த நாள்லாம்.